இப்ப நாம இருக்கிறது கலியுகம்னு நமக்கு தெரியும். ஆனா மொத்தமா எவ்வளவு யுகம் இருக்குன்னு தெரியுமா? அப்புறம் ராமர், கிருஷ்ணர் எல்லாரும் எந்த யுகத்துல பிறந்தாங்கன்னு தெரியுமா? புராணங்கள் படி மொத்தம் 4 யுகம் தான் இருக்கு. இந்த 4 யுகமும் சேர்ந்தால் சத்துர்யுகம், தமிழ்ல மகா யுகம்னு சொல்றாங்க. இதில் முதலில் சத்யுகம் அல்லது கிருதயுகம். தர்மத்துக்கு மொத்தம் 4 கால்கள் உள்ளது என்று சொல்வார்கள். அதாவது சத்தியம், கருணை, சுத்தம், தபஸ் அல்லது தவம். இந்த சத்தியுகத்துல மொத்தம் 4 காலுமே இருக்கும். தர்மம் தலையோங்கி இருக்கும். அது மட்டும் இல்லாம மனிதர்கள் சராசரியாக 9 அடி உயரம் வரைக்கும் இருந்து 1,00,000 ஆண்டுகள் வரை வாழலாம். இந்த யுகத்தில் தான் மகாவிஷ்ணு வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம் எல்லாம் எடுத்தாங்க. அடுத்து திரேதா யுகம். திரேதா யுகத்தில் தர்மம் 3 கால நிக்குது. அதாவது 3 பகுதி அறநெறியுடனும் ஒரு பகுதி அறம் இல்லாமலும் இருப்பார்கள். திரேதா யுகத்தில் மக்கள் 8 அடி உயரம் வரை இருந்து 10,000 ஆண்டுகள் வரை வாழ்வார்கள். இந்த யுகத்தில் தான் மகாவிஷ்ணு பரசுராமர் அவதாரம், ராமர் அவதாரம் எடுத்து ராமாயணம்லாம் நடந்தது. அடுத்து துவாபர யுகம். இந்த யுகத்தில் தர்மம் 2 காலில் நிற்கிறது. அதாவது ஒரு பாதி அறநெறியுடனும் மறுபாதி அறமில்லாமலும் வாழ்வார்கள். இந்த யுகத்தில் மனிதர்கள் சராசரியாக 7 அடி உயரம் வரை இருந்து 1000 ஆண்டுகள் வரை வாழலாம். துவாபர யுகத்தில் தான் மகாவிஷ்ணு கிருஷ்ணர் அவதாரம் எடுத்தார். மகாபாரத போரும் துவாபர யுகத்தில் தான் நடந்தது. கடைசியாக நாம இருக்கிற யுகம் தான் கலியுகம். இங்கு தர்மம் ஒரே ஒரு காலில் நிற்கிறது. இங்கு 4இல் ஒரு பகுதி அறநெறியுடனும் மீதி 3 பகுதி அறமில்லாமல் வாழ்வார்கள். கலியுகத்தில் மனிதர்கள் சராசரியாக 6 அடி உயரம் வரை இருந்து 100 ஆண்டுகள் வரை வாழலாம். கலியுகத்தில் கல்கி அவதாரமாக மகாவிஷ்ணு வருவார் என்று பாகவத புராணத்திலும் விஷ்ணு புராணத்திலும் கூறப்பட்டுள்ளது.